Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் நான்காவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. ஆமென். நல்லா பாருங்க, என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தணும், ஒரு மனிதரை அல்ல. சிலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மனிதர், உங்களுக்கு கர்த்தர் தான் மனுஷர் மூலமாக உதவி செய்கிற தேவன். அந்த உதவி செய்கிற மனுஷரை உயர்த்தி தேவனுக்கு மேலே உயர்த்துவாங்க. அவங்க தான் எங்களுக்கு தெய்வம், அவங்க தான் இல்லை. அல்லேலூயா. தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அவரை தான் நம்ம மகிமைப்படுத்தணும். அவர் மூலமாக தான் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பதில் கொடுத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். முதலாவது தேவனிடத்திலே அன்பு கூற வேண்டும். அல்லேலூயா. அப்ப அவர் நாமத்தை உயர்த்த வேண்டும். என்னன்னா, ஆண்டவரே நீ செய்த நன்மைகளுக்காக சோத்திரம், செய்ய போற நன்மைகளுக்காக சோத்திரம், நீங்க நடத்தின கிருபைக்காக சோத்திரம், நடத்தி கொண்டிருக்கிற கிருபைக்காக சோத்திரம், நடத்த போற கிருபைக்காக சோத்திரம் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அது மாத்திரமில்ல, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். ஆமென். யாரை தேடும் பொழுது பாருங்க செவி கொடுக்கிறாராம்? இயேசுவை தேடும் பொழுது அவர் செவி கொடுக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, என்ன எல்லா பயத்துக்கும் அல்ல பாருங்க, நீங்க எதை குறித்து ஒருவேளை பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? எதை குறித்தாவது என்ன எப்படி ஆகுமோ, என்னுடைய எதிர்காலம் என்ன, என்னுடைய சூழ்நிலைகள் என்ன, என்னுடைய குடும்ப காரியங்கள் என்ன, என் பிள்ளைகளுடைய காரியங்கள் என்ன என்று நீங்கள் பாருங்க கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், வேதம் சொல்லுகிறது, நான் கர்த்தரை தேடினேன். அப்ப கர்த்தரை தேடினேன், அவர் என்னை செவி எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும், நீங்க எந்த காரியத்தை குறித்து பயந்து கொண்டு இருக்கிறீங்களோ அந்த பயத்தை நீக்கி போடுவார். என்னுடைய வேலை ஸ்தலம் எப்படி ஆகும், என்னுடைய வியாபார ஸ்தலம் எப்படி நடக்கும், என்னுடைய தொழில் எப்படி நடக்கும், என்னுடைய படிப்பு, அதில் கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா, பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? பயப்படாதீங்கள். ஏன்னா கர்த்தரை தேடும் பொழுது அவர் செவி கொடுக்கிறார். அவரை நோக்கி பார்க்கும்போது அவர் செவி கொடுக்கிறார். உங்களுடைய எல்லா பயத்துக்கும் உங்களுக்கு துணை நின்று நீங்களாக்கி உங்களை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே உம்மை துதிக்கிறோம் சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத என்னுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துக்குள்ள ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாகத்தில் தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் என்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.